இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
ஏன் உங்க வாயில ஆட்சி அரசு அப்படின்ற வார்த்தையெல்லாம் வராதா? சர்க்கார் அப்படின்ற இந்தி வார்த்தை தான் வருமா? இவர் நடிச்ச அந்த சர்க்கார் படத்தை வச்சு எவ்வளவு கேவலமாக சினிமா தரமாக இவர் பேசுறாரு பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், எந்த முதலமைச்சராவது இது வரைக்கும் இப்படியான சம்பவங்கள் நடந்த போது சாரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? சாத்தான்குளம் சம்பவம் நடக்கும்போது edappadi palanisamy அவர்கள் வருத்தம் தெரிவிச்சாரா? என்னங்க சொன்னாரு? காவல்துறை எழுதி கொடுத்த அந்த அறிக்கையை அப்படியே வாசிச்சாரு. அவங்க வந்து உடல்நிலை ஏற்கனவே சரியில்லாம இருந்தாங்க, அதனாலதான் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அதை பேட்டியா கொடுத்தாரு. முதலமைச்சர் அப்படி பண்ணாரா? காவல்துறை இந்த சம்பவம் பண்ண உடனே அந்த குடும்பத்திற்கு போன் பண்ணி ஆறுதல் சொல்வதற்காக தான் சாரி என்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. இங்க முதலமைச்சர் பயன்படுத்தி அந்த சாரி அப்படின்ற வார்த்தை நிர்வாக தோல்விக்காக சாரி கேட்கல. இப்படியான சம்பவம் நடந்துருச்சு, நாமளே ஒரு குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்ல போறோம்னா, நம்மளால ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா மன்னிச்சிருங்க, நான் இது மாதிரி இனிமேல் நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பிப்போம். அதை தான் முதலமைச்சர் பண்ணாரு. இது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அஜித்குமார் வழக்குல யாரையுமே பிடிக்காம காவல்துறை சொல்றதை கேட்டுட்டு காவல்துறை சொல்வதை அறிக்கையை வெளியிட்டுட்டு காவல்துறை மேல கொலை குற்றச்சாட்டு கூட பதிவு பண்ணாம காவல்துறை தப்பிக்க வைக்கக்கூடிய வேலையை அவர் செஞ்சாரு அப்படின்னா அவர் சாரி கேட்பதை நீங்க நிர்வாக தோல்வின்னு சொல்லலாம். ஆனா ஒரு குடும்பத்திற்கு ஆறுதல் வார்த்தையாக சொன்னதை சாரி சொல்லிட்டாரு, சாரி போதுமா அப்படின்னு சொல்லி கேட்பது மட்டமான அரசியலை தவிர வேற என்ன?